Hello friends, welcome back to our channel. Friends எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் ரொம்ப நல்லா இருக்கேன். ஃப்ரெண்ட்ஸ், என்ன நான் நல்லா இருக்கீங்களான்னு கேட்குறேன், யாருமே நல்லா இருக்கேன்னு சொல்ல மாட்டேங்கிறீங்க. ஒரு சிஸ்டர் இப்போ தான் ரெண்டு நாளாக எனக்கு வந்து வீடியோஸை பார்த்துட்டு நல்லா இருக்கேன், நீங்கள் நான் எப்படி இருக்கீங்கன்னு கேட்குறாங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அது மாதிரி வீடியோஸ் பார்க்குற நீங்களும் எனக்கு வந்து கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நம்மளுக்கான கம்யூனிகேஷனே இந்த கமெண்ட் செக்ஷன் தானே. ஸோ உங்களுக்கு வீடியோ பிடிச்சிருக்கா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா, அந்த மாதிரி எனக்கு நீங்கள் சொல்லலாம். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோக்குள்ளே போகலாமா? வாங்க. இன்றைக்கி வந்து இலைகள் செடிகள் பச்சை பசேல்னு வளர்கிறதுக்கு நம்ம கொடுக்கக்கூடிய உரங்கள் பற்றி தான் பார்க்க போகிறோம். வேறு எந்த உரமும் இல்லை, நம்ம எல்லாருக்குமே தெரிஞ்ச உரம் தான் கடலை பிண்ணாக்கு கரைசல் தான். நல்லா ரெண்டு நாள் ஊற வச்சு எடுத்திருக்கேன். அரை கிலோ கடலை பிண்ணாக்கு, ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு வேப்பம் பிண்ணாக்கும் போட்டு நல்லா ரெண்டு நாள் ஊற வச்சுட்டேன். நல்லா ஒரு மூடி போட்டு ஊற வச்சிடணும் நம்ம. அதுக்கப்புறமா தண்ணீர் விட்டு நம்ம வந்து அதை செடிகளுக்கு யூஸ் பண்ணிக்கலாம். நான் வந்து அந்த மேட்டாக்கில் இருக்கிற தண்ணியை தான் நான் வந்து செடிகளுக்கு பெரும்பாலும் தொட்டியில் உள்ள செடிகளுக்கு கொடுப்பேன். ஏன்னா கடலை பிண்ணாக்கு பார்த்திங்கன்னா நீங்கள் தண்ணீர் தண்ணீரோடு சேர்ந்து ஊற்றும் போது அப்படியே கெட்டியாக மண் மேலேயே அப்படியே இருந்து இறுகி போகும். ஸோ அதனால் பெரும்பாலும் நம்ம வந்து தண்ணீரில் அந்த த டைல்யூட் பண்ணுற தண்ணீரையே அப்படியே மேலாக்கில் எடுத்து தெளிவான நீரே எடுத்து ஊற்றலாம். ஸோ கடலை பிண்ணாக்கோட சேர்ந்த அந்த கரைசலை வந்து நம்ம பெரிய பெரிய செடிகளுக்கு, தொட்டியில் இல்லாமல் பெரிய செடிகளுக்கு, அதாவது தொட்டியில் கூட நீங்கள் பல வகை செடிகள் பெரிய செடிகள்லாம் வச்சுருந்தீங்கன்னா அதுக்கு கூட ஊற்றலாம். ஆனால் எறும்புகள் வராது, ஏன்னா வேப்ப புண்ணாக்கு சேர்க்கிறோம். பட் இருந்தாலும் மண் வந்து இறுகி போகும் அந்த புண்ணாக்கு கரைசல்னால. ஸோ அதை பார்த்துக்கணும். இப்போ பாருங்கள், இந்த அல்மண்டா செடியை பார்த்தீங்கன்னா நல்லா பச்சை பசேல்னு இருக்குது. நம்ம தோட்டத்தை எப்போவுமே நமக்கு வந்து இந்த மாதிரி க்ரீனிஷாக பார்க்குறதுக்கு தானே பிடிக்கும். இலைகளெல்லாம் பழுத்து போய் ஒரு மாதிரியாக காஞ்சி போயிருந்தால் நமக்கு வந்து பார்க்கறதுக்கே இன்ட்ரெஸ்ட்டும் இருக்காது. அதெல்லாம் நம்ம வந்து உடனே எடுத்து கட் பண்ணி போட்டுடுவோம். ஸோ அதனால தான் இது வந்து காய்கறி செடிகளோ பூச்செடிகளோ எல்லா செடிகளுக்கும் மாடி தோட்டமோ தரை தோட்டமோ எந்த செடிகளுக்கும் நம்ம யூஸ் பண்ணலாம். நான் என்னோடய செடிகளை தரை தோட்டத்தில் வச்சுருந்தாலும் நான் வந்து வாரம் ஒரு முறை என்கிட்ட என்ன உரங்கள் இருக்கோ அந்த உரங்களை நான் வாரம் ஒரு முறை கொடுத்துருவேன். செடிகளுக்கு அவசியமானது சத்துக்கள் தான். சத்துக்கள் குறைவுனால செடிகள் வந்து வளராமல் போகலாம், காய்கள் காய்க்காமல் போகலாம், பூக்கள் வராமல் போகலாம். ஸோ அதனால் நம்ம வந்து அப்பப்போ உரங்கள் கொடுத்துட்டே வரும்போது தான், மண்ணை வளப்படுத்திக்கிட்டே இருக்கும்போது தான் நமக்கு வந்து செடிகள் நல்ல வளர்ச்சி இருக்கும். நம்ம வந்து காய்கறிகள் அறுவடை பண்ணலாம். செடிகளும் இந்த மாதிரி பச்சை பசேல்னு இருக்கும். ஸோ இதெல்லாம் நம்ம வந்து ஃபாலோ பண்ணி செடிகளுக்கு நம்ம வந்து உரங்கள் கொடுத்துட்டே வரலாம். ஓகே, கடலை புண்ணாக்கு கரைசல் அப்புறமா பார்த்தீங்கன்னா கடலை புண்ணாக்கு கரைசல் நம்ம பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை ஏன் கொடுக்குறோம் அப்படின்னா, இது வந்து அடிக்கடி கொடுக்கக்கூடாது. ஏன்னா மெல்ல தான் செடிகள் வந்து வேலை செய்யும் செடிகளுக்கு இந்த உரம். ஸோ அதனால் நம்ம வந்து நீர் வழியாக கொடுக்கறதுனால நமக்கு வந்து வேர் வழியாக அது போய் அப்புறமா இலைகளை நல்லா வந்து நமக்கு வந்து பச்சை பசேல்னு வள வர வர வைக்கும். புது தளிர்கள் வரும், அதில் வந்து நமக்கு நல்லா க்ரீனிஷாக இருக்கும். ஸோ இதனால் நம்ம வந்து மேக்ஸிமம் பதினஞ்சு நாளைக்கு ஒரு முறை அல்லது இருபது நாளைக்கு ஒரு முறை கூட கொடுக்கலாம் இந்த கடலை புண்ணாக்கு கரைசல். வாரம் ஒரு முறை கடலை புண்ணாக்கு கரைசல் கொடுக்கணும்னு அவசியம் இல்லை. மீன் அமிலம், பஞ்சகாவியம், வேறு ஏதாச்சும் உரம் நம்ம வந்து அல்லது அரிசி கழுவுன தண்ணியை கூட நம்ம தினமும் கொடுக்கலாம். வெங்காயத்தோல் ஃபெர்டிலைசர் கொடுக்குறோம் இல்லையா, வெங்காயத்தோல், வாழைப்பழத்தோல், காய்கறி கழிவுகள் ஊற வச்ச தண்ணீர், இதெல்லாமே நம்ம வந்து செடிகளுக்கு தினமும் கூட கொடுத்துட்டு வரலாம்.
பட் கடலை புண்ணாக்கு கரைசலை பொறுத்த வரைக்கும் நம்ம வந்து பதினஞ்சு நாள் இருபது நாளைக்கு ஒரு முறை தான் கண்டிப்பாக கொடுக்கணும். ஸோ அடிக்கடி கொடுத்துட்டு நம்ம வந்து செடிகள் காஞ்சி போயிடுச்சுன்னு நம்ம நினச்சி ஃபீல் பண்ணக்கூடாது இல்லையா? அதனால தான் சொல்ல வரேன். என்னோடய கருவேப்பிலை செடியை பார்த்தீங்கன்னா தரையில் வச்சுருந்தாலும் செடியோட வளர்ச்சி கம்மியாக இருந்தது. ஸோ அதனால் நம்ம வந்து அந்த கருவேப்பிலை செடிக்கும் கொடுக்கலாம். அடுத்து பார்த்தீங்கன்னா இங்கே சாமந்தி பூ செடியை பார்த்தீங்களா, எவ்வளவு செடிகள் வளர்ந்துருக்கு, பக்க செடிகள். ஸோ இதெல்லாம் எடுத்து இன்னும் வேறு இடத்துல நட்டு வைக்கணும், கொஞ்ச நாள் வளரட்டும் அப்படின்னு நான் விட்டு வச்சுருக்கேன். ஸோ இந்த மாதிரி செடிகள் எப்போவுமே பச்சை பசேல்னு இருக்கணும் அப்படின்னா நம்ம வந்து இந்த மாதிரியான உரங்கள் கொடுத்துட்டே வரணும். ஏன்னா இது வந்து கொஞ்சம் நம்ம காசு கொடுத்து வாங்க வேண்டியது இருக்கும். நம்ம மற்ற ஃபெர்டிலைசர் வந்து நம்ம வீட்டிலையே உரங்கள் வந்து நம்ம காசு கொடுத்து வாங்காத வேஸ்ட்டுக்கு, அதாவது கிச்சன் வேஸ்ட்டு வச்சு நம்ம தயார் பண்ணிடலாம். பட் இந்த கடலை புண்ணாக்கை பொறுத்த வரைக்கும் நம்ம வாங்க வேண்டியிருக்கும். கடலை புண்ணாக்கை பொறுத்த வரைக்கும் ரேட் வந்து ரொம்ப சீப்பாக தான் கிடைக்கும். நம்ம வந்து எவ்வளோ செடிகள் வச்சுருக்கோம் அதுக்கு தகு தகுந்த அளவு நம்ம வாங்கிக்கலாம். ஒரு கிலோ, அரை கிலோ, ரெண்டு கிலோ அந்த மாதிரி அளவு நம்ம வாங்கி ஊற போட்டு கொடுத்துட்டு வரலாம். ஓகே, வீடியோ பிடிச்சிருக்கும் நம்புகிறேன், யூஸ்ஃபுல்லாக இருக்கணும்னு நம்புகிறேன். யூஸ்ஃபுல்லாக இருந்தால் எனக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் மறக்காமல். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் கார்டன் வச்சுருந்தாங்கன்னா உங்களுக்கு ஷேர் பண்ணுங்கள். அடுத்து ஒரு யூஸ்ஃபுல்லான கார்டன் வீடியோவில் சந்திக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ். Thanks for வாட்சிங்.